ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் கார்த்திகை தீப திருவிழா தமிழ்நாடு முழுவதும் பாரம்பரிய விழாவாக கொண்டாடப்படுது. இந்த கார்த்திகை தீபம் கார்த்திகை மாதத்துல வரும் கார்த்திகை நட்சத்திரத்துல கொண்டாடப்படுது. தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம கேரளா, ஆந்திரா, கர்நாடகா போன்ற மாநிலங்கள்லயும் கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்படுது. இத்தனை வருஷமா கார்த்திகை தீப பண்டிகையை கொண்டாடி வர்றோம். ஆனா இந்த பண்டிகை எதனால கொண்டாடப்படுது, அதுக்கு பின்னாடி இருக்கும் உண்மையான கதை என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம். இது CHATURANGA MEDIA வழங்கும் ஆன்மீகம். கார்த்திகை தீப திருவிழா தமிழர்களுக்கு ஒரு முக்கிய விழாவாகும். இந்த திருநாள் தமிழர்களால பல்லாயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படுது. கிமு 2500 ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ் இலக்கியங்கள்லையும் சங்ககால இலக்கியங்கள்லையும் கார்த்திகை தீபத்தை பற்றி குறிப்புகள் இருக்குது. கார்த்திகை மாசமானது முருகப்பெருமான் பிறந்த மாசம் அப்படிங்கிறதுனால இந்த மாசம் இன்னும் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்குது. இப்ப கார்த்திகை தீப பண்டிகையின் பின்னணி கதையை பார்ப்போம். இந்து சமயத்தின் மிக முக்கியமான மற்றும் பழைய புனித நூல் ஒண்ணுல கார்த்திகை தீப திருவிழா எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த காலத்துல இந்து சமயத்தின் முக்கிய கடவுளான மகாவிஷ்ணுவும் பிரம்மாவும் அவங்கள யார் பெரியவங்க அப்படின்னு பெரிய சண்டை போட்டாங்க. பிரம்மாவை விட தான் தான் வலிமையானவர் அப்படின்னு மகாவிஷ்ணுவும், மகாவிஷ்ணுவை விட தான் தான் வலிமையானவர் அப்படின்னு பிரம்மாவும் நினைத்து கொண்டாங்க. அதனால அவங்களுக்கிடையே சண்டை தொடர்ந்தது. இந்த சண்டையை பார்த்த சிவபெருமான் இந்த சண்டையை முடிவுக்கு கொண்டு வர ஒரு முடிவு செய்து அவங்க ரெண்டு பேருக்கு முன்னாடியுமே தான் தான் பெரியவர் அப்படின்னு நிரூபிக்க நினைச்சாரு. அதனால ஒரு மகா பெரிய நெருப்பு வடிவுல அவர்கள் இருவரின் கண் முன்பாக தோன்றி அவர் அந்த நெருப்பின் மேல உச்சியும் மற்றும் நெருப்பின் அடிப்பகுதியையும் சென்றடைய வேண்டும் அப்படின்னு சவாலை முன்வைத்தாரு. சவாலை முன்வைத்த மகாவிஷ்ணு ஒரு பன்னி அவதாரம் எடுத்து பூமிக்கடியில் சென்று அந்த நெருப்பின் அடிப்பகுதியை சென்றடைய பெரும் முயற்சி செய்தாரு. ஆனா அவருடைய முயற்சி தோல்வியில முடிஞ்சது. அதனால சிவபெருமானிடம் திரும்பி வந்த அவரு தன்னால் நெருப்பின் அடிப்பகுதியை சென்றடைய முடியவில்லை அப்படின்னு தன்னோட தோல்வியை ஒப்புக்கொண்டாரு. அதே நேரத்துல பிரம்மா ஒரு அன்னப்பறவையின் அவதாரம் எடுத்து மிக உயரத்துல பறந்து சென்று நெருப்பின் உச்சி பகுதியை அடைய முயற்சி செய்தாரு. ஆனா அவருடைய முயற்சியும் தோல்வியில முடிஞ்சது. சிவபெருமானிடம் திரும்பி வந்து அவர் தனது தோல்வியை ஒப்புக்கொண்டாரு. இதன் மூலம் பிரம்மா மற்றும் விஷ்ணு ஆகியோரை விட தான் தான் பெரியவர் அப்படிங்கிறத சிவபெருமான் நிரூபித்து அவர்களின் சண்டைய ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தாரு. மேலும் சிவபெருமான் தான் பூமியில முக்கிய கடவுள் அப்படின்னும் அதனால மற்ற கடவுள்கள் தங்களிடையே யார் பெரியவர் அப்படின்னு சண்டையிட்டு கொள்வதுல பயனில்லை அப்படிங்கிறதையும் நிரூபித்தாரு. அதுக்கப்புறம் திருவண்ணாமலை பகுதியில சிவபெருமான் ஒரு பெரிய மலை வடிவத்துல தோன்றினாரு. அந்த மலை அண்ணாமலையார் மலை அப்படின்னு அழைக்கப்படுது. திருவண்ணாமலை மற்றும் அருணாச்சலம் அப்படிங்கிற பேருக்கு தூய நெருப்பு மலை அப்படின்னு பொருள். பிற்காலத்துல வந்த அரசர்களோ பெரியவர்களோ திருவண்ணாமலையில இருக்க அந்த மலையில் சிவபெருமானுக்கு ஒரு கோயிலை கட்டினாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாசம் அந்த மலையின் மீது உள்ள கோயில்ல மிகப்பெரிய தீபம் ஏற்றப்பட்டு கார்த்திகை தீப திருவிழா மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. கார்த்திகை தீபத்துக்கும் முருகப்பெருமானுக்கும் தொடர்பு இருப்பதாக இன்னொரு புராண கதை சொல்லுது. அதாவது சரவண பொய்கையில முருகப்பெருமான் 6 குழந்தைகளாக அவதாரம் எடுத்தாரு. இந்த 6 குழந்தைகளும் 6 கார்த்திகை நட்சத்திரங்களால பராமரிக்கப்பட்டு வருகின்றன. அவங்க கந்தனின், அதாவது முருகனின் 6 அவதாரங்கள் அப்படின்னு கருதப்படுறாங்க. கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு பார்வதி தெய்வம் இந்த 6 குழந்தைகளையும் ஒரே குழந்தையாக ஒருங்கிணைத்தாரு. இதன் மூலம் கார்த்திகேயனுக்கு, அதாவது முருகப்பெருமானுக்கு 6 முகங்கள் கிடைச்சது. அதனால முருகப்பெருமானுக்கு ஆறுமுகன் அப்படிங்கிற பேரும் கிடைச்சது. திருவண்ணாமலையில அமைந்திருக்கும் அண்ணாமலையார் மலை சிவபெருமானின் மிக பெரிய இருப்பிடமாக கருதப்படுது. கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு மாலை 5 மணி அளவுல திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றும் போது தாங்கள் சிவபெருமானோடு ஐக்கியமாகி விடுவதாக பக்தர்கள் நம்புறாங்க. மேலும் மகாதீபம் ஏற்றும் நேரம் சிவபெருமான தனது அளவற்ற ஆசீர்வாதங்களை தனது பக்தர்கள் மீது பொழிந்தருள்வாரு. அந்த நேரத்துல பக்தர்கள் அவரை மிகவும் பக்தியுடன் வழிபடுறாங்க. கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு திருவண்ணாமலையில மகாதீபம் ஏற்றுவதற்கு சிறப்பான முறையில ஏற்பாடுகள் செய்யப்படுது. மகாதீபம் ஏற்றும் போது கூடியிருக்கும் பக்தர்கள் அனைவரும் சிவபெருமானின் பெயரை உரக்க சொல்லி தங்கள் பிரச்சனைகளை களைந்து தம் வாழ்வில் அமைதியை தருமாறு வேண்டிக் கொள்வாங்க. கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு தீபம் ஏற்றும் நிகழ்வானது உலகத்துல இருக்கிற இருளுக்கு முடிவு கட்டுவது அப்படிங்கிற அடையாள முறை அர்த்தத்தையும் கொண்டிருக்கு. பக்தர்கள் தாங்கள் ஏற்றும் விளக்குகளை சிவபெருமான் பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி சிவபெருமான் பக்தர்களின் விளக்குகளை பார்த்து அவர்களின் பக்தியை புரிந்து கொண்டு வரும் காலங்கள்ல அவங்கள எல்லா தீங்குகள்ல இருந்தோ காப்பார் அப்படின்னு நம்புறாங்க. கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு திருவண்ணாமலையில நடக்கும் வழிபாட்டு சடங்குகளை பக்தர்கள் தவறாம பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் பக்தியுடன் வழிபாட்டு தீபம் ஏற்ற வேண்டும். அப்படி செஞ்சா அவங்க சிவபெருமானோடு மிகவும் நெருக்கமாக இருப்பதை உணர்வாங்க. சிவபெருமானின் அளவற்ற அருளை பெறுவாங்க அப்படிங்கிறது மக்களின் நம்பிக்கை. கார்த்திகை நாளன்னைக்கு 27 நட்சத்திரங்களை குறிக்கும் வகையில வீடுகள்ல 27 தீபம் ஏற்றுவது சிறப்பு. ஆலயங்கள்ல தீப திருவிழா நடைபெறும். பக்தர்கள் தீப விளக்குகளை ஏற்றி வைத்து வழிபடுவது சிறப்பு. கார்த்திகை நாளன்னைக்கு சொக்கப்பனைக்கு நெருப்பு வச்சு சிவபெருமான் ஜோதி பிளம்பாக தோன்றிய காட்சியை நினைவு கூர்ந்து வழிபடும் நாள் கார்த்திகை திருநாள். நன்றி. இது CHATURANGA MEDIA வழங்கிய ஆன்மீகம்.